Hi friends, vmpavan vlog subscriber எல்லாருக்கும் வந்துட்டு இனிய காலை வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சும்மா ஒரு மினி விலாக், குட்டி மினி விலாக். நான் வந்துட்டு சரி வீட்டில் எவ்வளோ நேரம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். இப்படி எங்கள் சித்தப்பா வீட்டு தோட்டத்து சைடு வந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஓட்டி உளுந்து விதைச்சிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்துட்டு 9:45 ஆகுது ஏஎம். பாருங்கள், எங்கள் ஊர் கிளைமேட் வந்து இப்படி தான் இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது, பட் மழை வரல. அப்படியே பனித்து எங்கே பார்த்தாலும் அந்த பனி மேகமூட்டமாக இருக்குது. கிளைமேட்டு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. 9:45 ஆகுது டைம் ஏஎம்மு. பாருங்கள், இது என்ன பூன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நல்லாயிருக்கு, ஒயிட் வித் பிங்க்கு, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அடுத்தது முக்கியமான மினி விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதோ காட்டுறேன் இருங்க வரேன். இது வந்து சாமந்தி செடி அறுவடை ஆயிடுச்சு, மாட்டெல்லாம் விட்டு மிதிச்சாச்சு. ஸோ சும்மா தான் இருக்குது. இதை ஓட்டி அடுத்தது வைப்பாங்க. என் மினி விலாக் சொன்னேன்ல, என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எருக்கஞ்செடி எல்லாருக்கும் 90s kids எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது இப்படி பிடிச்சி அமுத்தும் போது இது வந்து வெடித்து சவுண்டு கேட்டுச்சுனாக்கா தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு பாஸ் ஆகிடுவாங்க. இது இப்படி அமுத்தி வெடிக்கலைனாக்கா அவங்க வந்து ஃபெயில், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதான் காமிக்கலாமேன்னு வெடிச்சிடுச்சு. இந்த சைடில் இருக்குது. அது நான் எப்போவுமே இப்படி வாக்கிங் சும்மா வரும்போது போகும்போதெல்லாம் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி டெய்லியுமே பண்ணுவேன். நான் வரும்போதெல்லாம் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு முள்ளை வெட்டி போட்டு வச்சுருக்காங்க, வேலி போட்டு வச்சுருக்காங்க, உளுந்து செடியெலாம் ஆட்டை விட்டு மேய்ச்சிறாங்கன்னு சொல்லிட்டு. அழகாக இருக்குல்ல? இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் அடுத்தடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கிளைமேட் இப்படி தான் இருக்குது.